மொண்டானாவில் உள்ள ஒரு பகுதியில் மர்ம நபர் ஒருவர் ஐந்து மாத கை குழந்தையுடன் வித்தியாசமாக சுற்றித் திரிவதாக போலீசாருக்கு அந்த பகுதி மக்கள் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரை அடுத்து போலீசார் அங்கு விரைந்த போது அந்த மர்ம நபர் துப்பாக்கி வைத்திருந்ததாகவும் பொதுமக்களை மிரட்டியதாகவும் கூறியுள்ளனர். ஆனால் அந்த நபர் அதற்குள் அங்கிருந்து சென்று விட்டார். அவர் சென்றபோது அவர் கையில் குழந்தை இல்லை. அதன் பின்னர் போலீசார் அவரை தேடி கைதும் செய்தனர். அவர் முழு போதையில் இருந்த காரணத்தால் குழந்தை எங்கே என்று தெரியாது என்று கூறிவிட்டார். அவரிடம் நடத்திய தொடர் விசாரணையில் மலைப்பகுதியில் குழந்தையை புதைத்ததாக கூறியுள்ளார். பின்னர் அங்கு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போலீசார் குழந்தையின் அழுகுரலை வைத்து ஆறு மணி நேர தேடலுக்கு பிறகு குழந்தையை காப்பாற்றினர். குழந்தை சிறு காயத்துடன் உயிருடன் இருந்தது. பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.